ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவக்கிரகங்கள்லேயே சுக்கிர பகவானுக்கு ஒரு அற்புதமான ஒரு பெருமை உண்டு. காரணம் என்றால் நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாகிய குரு பகவானுக்கு அடுத்து குரு பகவானாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். அதாவது தனகாரகனாகிய குரு பகவான் வந்து பணத்தை கொடுத்தால் அந்த பணத்தை சந்தோஷமான வழியில் எப்படி செலவு செய்யணும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆச்சாரியர் என்பவர் தான் சுக்கிர பகவான். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து இன்பங்கள், உலக வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து வசதி வாய்ப்புகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம், காதல், குடும்பம், அன்பு, பாசம், கருணை, எல்லா குணங்களுக்கு அவரே அதிபதியாக விளங்குகிறார். ஆக ஒரு மனிதன் வந்து நம்ம பார்க்கச்ச ஒரு சுக்கிர ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் வலிமையான ஒரு பளிச்சுன்னு வந்து தன் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு ஒரு பளிச்சுன்னு ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து கரெக்டாக வராரு, ஒரு ஆடம்பர பிரியராக இருக்கிறாரு, நிறைய செலவு பண்ணுறாரு, யாருக்கிட்ட இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்போஜரில் இருக்கிறாருன்னா நிச்சயமாக அவரோட ஜாதகம் நம்ம பார்க்காமல அவனுக்கு சுக்கிரன் வந்து பலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அத்தகையான சுக்கிரன் வந்து முக்கால சுபரன் சொல்லக்கூடியது. தன்னுடைய எதிர் வீடாகிய குரு பகவான் வீட்டில் உச்சம் அடைகிறார், தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் நீச்சம் அடைகிறார். இத்தகையான ஒரு வித்தியாசமான மாறுபாடான குணங்கள் கொண்டவர் சுக்கிராச்சாரியர். சுக்கிரன் பலமாக இருந்தால்தான் ஒரு மனிதனுக்கு ஆனந்தம், சந்தோஷம், அமைதி, இந்த உலகத்தில் ஈவன் சாப்பாடு வகையான சந்தோஷம் என்பதை கூட கிடைக்கிறது சுக்கிர பகவான். சுக்கிரன் வலுவு குன்றிய நேரத்தில் வந்து ஜாதகன் ரொம்ப கஷ்டப்படுவான். திருமண வாழ்க்கையில் பயங்கரமான தடைகள், இல்லற வாழ்க்கையில் பயங்கரமான பிரச்சனைகள். அதெல்லாம் சுக்கிரன் வந்து நீச்சமடைந்தால் பல ச குழப்பங்கள் அவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் சுக்கிரன் உச்சமடைந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் ஏற்பட்டு அது ஒரு வகையில் துன்பத்தை தரும். ஆக சுக்கிரன் வந்து அசுரகுருவாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையான பலகீனங்களுக்கு அடிமையாக்கி விடுவான். ஆக சுக்கிரனுடைய மாற்றம் என்பது ஜனவரி பதினெட்டாம் தேதி தன்னுடைய விருச்சிக ராசி பயணத்தை முடித்துக்கொண்டு அவர் தனுசு ராசியில் பிரவேசம் பண்றார். ஜனவரி பதினெட்டுல இருந்து சுக்கிர பயிற்சி நடக்கிறது. கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் வந்து நமக்கு வந்து தனுசு ராசியில் பிரவேசம் பண்ணும்போது எத்தகையான நன்மைகள் ஏனைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்கப் போகிறது என்பது. பெரும்பாலும் ஜோதிடத்துல ஒருத்தர் வலுவான நிலையிலோ நல்ல பிரமாதமா இருக்கிறாருன்னா அவனை பார்த்து நம்ம என்ன நினைப்போம், அவருக்கு என்ன சுக்கிர தசையை அடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லுவோம். ஏன்னா சுக்கிரனுக்கு அப்படி ஒரு பெருமை உண்டு. எங்கிருந்தாலும் ஒரு மகத்தான நிலை கொண்டு போகக்கூடியது. விஐபிகளுடைய நட்பு, எங்கே போனாலும் அவருக்கு தொடர்ந்து எல்லா வகையான ஒரு ஆதரவு கிடைக்கிறது என்றால் நத்திங் பட் சுக்கிரனுடைய ஆதரவு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. Because Venus is nothing but a magnetic personality. So அத்தகையான ஒரு அற்புதமான ஒரு காந்த சக்தி கொண்ட கிரகம் என்று சொன்னால் அது வெள்ளி கிரகம்தான். ஆக அந்த சுக்கிரனுடைய பயிற்சி இப்போ ஜனவரி பதினெட்டாம் தேதி நடக்கப் போகிறது. பன்னிரெண்டு ராசிகளில் பெரும்பாலும் சுக்கிர பகவான் யார் யாருக்கு நன்மை செய்வான் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது கோச்சார ரீதியானே இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து ரிஷப ராசிக்கு, துலாம் ராசிக்கு, மிதுன ராசிக்கு, கன்னி ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு யோகங்களை தரக்கூடியவனாக சுக்கிரன் வந்து வலிமையான நிலையில இந்த ஆறு ராசிகளை அரவணைப்பார் ஜென்ரலாக. ஆனால் அவங்க அவங்க ஜென்ம ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை பொறுத்து யோகங்கள் என்பது ஏற்படும். ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னன்றது நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அனைத்து வசதிகளை எளிதாக பெற வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள், எளிதாக பணத்தை வந்து தாராளமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சுபாவம் உள்ள ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் பயிற்சினால எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது என்றது நம்ம பார்க்கும்போது மிகுந்த ஒரு உச்சத்தை அடைவீர்கள். காரணம் என்றால் ராசிநாதனாக கருதப்படக்கூடியவன், ஆறுக்குடையவனாக கருதப்படக்கூடியவன் ஜென்ம ஜாதகத்தில் எங்காவது ஆட்சி பலத்தோடு இருந்திருந்தால், அதாவது ராசியில அமர்ந்திருந்தால் மாளவிய யோகத்தை பெறுகிறான், ராஜயோகம் அது. அது போலவே ஆறாம் பாவத்தில் ஆட்சி பலத்தோடு நின்றால் ஹர்ஷ யோகத்தை பெறுகிறான். ஸோ எளிதாக எதிரிகளை வந்து வெல்வான். ஸோ எதிரிகள் மூலமா மகத்தான ஒரு யோகத்தை அடைவான். அதுதான் ஹர்ஷ யோகம் என்று. தான் நினைக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை என்றது, அதிருஷ்டம் என்பது அவருக்கு வந்து கூடாவே இருக்கும் என்ற ஒரு கருத்து. சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு தான் தெரியும், அவர் அனைத்து சுகங்களை எளிதாக வாரி வழங்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் ஒருத்தருக்கு ஜாதகத்துல நல்லா அமையவிட்ட அமையலே என்றால் அவருக்கு போஜன சுகத்திலிருந்து எல்லா சுகமும் பாழாகிவிடும். ஆக சுக்கிரன் ஒருவனுக்கு நன்றாக அமைய வேண்டும். அப்போதான் அவருக்கு அனைத்து வகையான நவரசங்களும் சொல்லக்கூடிய ஒன்பது வகையான ரசத்தன்மை கொடுக்கக்கூடியவன் சுக்கிர பகவான் தான். ஆக சுக்கிரன் வந்து வலிமையாக பெற வேண்டும். ஆக இப்போ நமக்கு இந்த கோச்சார சுக்கிர கோச்சார பயிற்சியில வந்து சுக்கிர பகவான் வந்து அஸ்தமத்துக்கு வருகிறார். ஒன்னு ஆறுக்குடையவன் எட்டுக்கு வருகிறார். பொதுவா வந்து ராசிநாதன் வந்து அஷ்டமத்துக்கு போறதுக்கு அவ்வளவு நல்லது இல்லை. ஆனா அதே நேரத்துல வந்து பலமா இருந்த பட்சத்துல வந்து இப்போ ஆறு கூடியவன் சம்பந்தப்படுகிறான் இல்லையா, ஆறு கூடியவன் எட்டுல செல்லும் போது விபரீத ராஜயோகம் செயல்படுகிறது. அதுதான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னு எட்டுல இருக்கிறவனு ஹெட் ஆவான் அப்படின்னு சொல்லுவான். எட்டுல சுக்கிரன் இருந்தா ஹெட் ஆவான்.
அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் இன்னொரு பழமொழி உண்டு. அதாவது எட்டுல சுக்கிரனுடையவர்களுக்கு கையில காசு நிறைய இருக்கும். ஏன்னா மறைந்த இடம், அது மறைந்த இடம், அதனால தான் வந்து நிறைய காசு சேர்ப்பாங்கன்றது. இங்கே ஒன்று ஆறு கூடையும் அஷ்டமத்துக்கு வந்திருக்கிற மிக யோகம். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு பாக்யாதிபதி தர்மஸ்தானாதிபதி சனி பகவான் பலமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மகத்தான ஒரு யோகத்தை தரக்கூடியதாக சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வலிமை செய்கிறார். ஆக ஆறு எட்டுல சுக்கிரன் மறைகிறது என்பது மிகுந்த யோகத்தை தரும். ஆக மறைந்த சுக்கிரன் மிகுந்த தன யோகத்தை தருவான்ற பழமொழிக்கு இணங்க இங்கே சுக்கிர பகவான் வந்து ஆறுக்குடையவனாக அஷ்டமத்தில் நின்று விபரீத ராஜயோகம் செயல்படுகிறான். இதன் விளைவாக தொழிலில் வந்து எதிர்பாராத தனலாபங்களை குவியும் என்பது வெளியே ஊர்லேருந்து, ஏன்னா ஆறு எட்டு மறைவு ஸ்தானங்கள், ஸோ வெளியிடம் வெளி மாநிலங்கள், ஸோ எட்டில் சுக்கிரன் வரும்போது இருக்கிறது இருப்பிடத்தை விட்டு வெளியிடத்துல போய் நல்ல பெரிய அளவு உயர்வடைவான். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஆறு எட்டு கூடியவனாக ஒரு சிறந்த செல்வாக்கை செல்வந்தனாகக்கூடிய நிலைகள் என்பது உருவாக்கும் மகத்தான ராஜயோகம். ஆக உங்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதி வலிமையாக இருக்கிறார், தனஸ்தானாதிபதியும் வலிமையாக இருக்கிறார். ராசிநாதன் உங்களுக்கு வந்து ஆறு கூடியவன் ஒன்று ஆறு கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை பெற்ற சுக்க பகவான் அஷ்டமத்தில் வந்து அவர் வந்து அஷ்டமத்தில் தேவகுரு வீட்டில் அமர்ந்து கொண்டு பல வகையான நன்மைகள் செய்கிறார். இதன் விளைவாக நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படுகிறது என்றால், எதிரிகள் வசியம் சிக்கிய சொத்துக்களை தேடி வரும். எதிரிகள் இடத்துல பணம் மாட்டிக்கிச்சன்னா ஒரு பைசா கூட பற்று இல்லாமல் வந்து சேரும். அதனால தான் சிக்கிய காசு தேடி வரும். சிந்தனைகளை வந்து உங்களுக்கு வந்து செ செல்வாக்காக ஓடும். நினச்ச காரியங்களை உடனுக்குடன் நடக்கும். விபரீதமான ஒரு பணப்புழக்கத்தால் நீங்கள் வந்து நினச்சது உடனே வாங்கலாம். எதிர்பாராத தனயோகம். இந்த காலகட்டத்தில் வீடு வாசல் பூமி வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு. ஜனவரி பதினெட்டுக்கு மேலே ரிஷபராசனங்களுக்கு தொழில் ரீதியாகட்டும், தன ரீதியாக, குடும்ப ரீதியாக, குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளை மகிழ்ச்சி, இது போன்ற நல்ல நிலைகள், நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்துகின்றதுல மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து.